என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan, இது உங்கள் ஐ வலையொளி. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. கடந்த காணொலியில நான் கேட்டுக்கிட்டதுக்காக பல நூறு உறவுகள் என்னுடைய புது சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் செஞ்சு உங்களோட ஆதரவை கொடுத்திருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், இனி இந்த வலையொலியில் எந்த ஒரு காணொலியும் வெளியிடப்படாது. ஏன் அப்படின்னா இந்த வலையொலியோட மானிட்டைசேஷனை முழுமையா முடக்கிட்டாங்க. அது மீண்டும் கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது அப்படின்னு உறுதியா சொல்லிட்டாங்க. இனி புது யூடியூப் சேனல்ல போடுற எல்லா காணொலிகளோட அறிமுக காணொலிகள் மட்டும்தான் இந்த வலையொலியில் வெளியாகும். நீங்க ஒருவேளை அந்த காணொலியை முழுமையா பார்க்கணும் அப்படின்னா ஒவ்வொரு அறிமுக காணொலியிலையும் டிஸ்கிரிப்ஷன்ல புது யூடியூப் சேனலோட லிங்கும் அந்த முழுமையான காணொலியோட லிங்கையும் நான் கொடுக்கிறேன். அங்க வந்து நம்முடைய புது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்க அந்த காணொலியை முழுமையா பாருங்க. பார்த்த பிறகு உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்முடைய கருத்துக்களை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேருங்க. ஐயா subaveerapandian ஐயாவை பத்தி பேசினாலே உறவுகள் உங்களுக்கும் சரி எனக்கும் சரி ஒரு புத்துணர்ச்சி வந்துரும், அப்படியே குதூகலமா மாறிடுவோம் இல்லையா? அதனால தான் இன்னைக்கு ஐயாவை பத்தி ரொம்ப விரிவா பேச போறோம். ஐயா subaveerapandian அவர்களோட திராவிடர் இயக்க தமிழர் பேரவை சார்பாக நேற்று மாலை சென்னையில் அண்ணன் seeman அவர்களை கண்டித்து ஒரு மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் நடந்து முடிந்துள்ளது. அப்படின்னு எல்லாம் பில்டப் கொடுத்து பேசணும் அப்படின்னு எனக்கும் ஆசைதான். ஆனா என்ன பண்றது, சோகங்கள் பரிதாபங்கள். ஐயா நடத்தின அந்த கூட்டத்திற்கு மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 100-150 பேர் கூட வரவே இல்லை. அந்த கூட்டமும் எப்படி தெரியுமா வந்துச்சு? ஐயா வந்து பாக்குற வரைக்கும் கூட அந்த கூட்டத்துல ஒரு ஈ காக்கா இல்ல. ஐயா வந்து பாக்குறாரு, முக்கால்வாசி நாற்காலி காலியா கிடக்குது. பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டாரு. டே என்னடா இது, இப்படி ஒரு கண்டன பொதுக்கூட்டம் நடத்த போறேன் அப்படின்னு 10 நாளைக்கு முன்னாடியே அறிவிச்சுட்டேன், இல்லாத பொல்லாத பில்டப்பை எல்லாம் கொடுத்துட்டேன். அப்படி இருந்தும் இந்த கூட்டத்துக்கு 30-40 பேர் கூட வரலையேடா, இப்படி எல்லாம் ஒரு கண்டன பொதுக்கூட்டத்தை நடத்தினா அது எனக்கு மிகப்பெரிய அசிங்கம் இல்லையா, அவமானம் இல்லையா, எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன கிண்டல் செய்ய மாட்டானா அப்படின்னு ஐயா புலம்பி இருக்கிறாரு. புலம்பனதோட நிக்காம இன்னொரு கட்டளையும் போட்டு இருக்கிறாரு. டேய் போங்கடா, போய் அக்கம் பக்கத்துல எங்கேயாச்சும் ஆளுங்க இருந்தாங்கன்னா கூட்டி கொண்டு வந்து உட்கார வைங்கடா அப்படின்னு ஐயா கோபப்பட்டு கட்டளையிட்டவுடன் தான் கொத்தடிமைகள் எல்லாம் ஓடி போய் அக்கம் பக்கத்துல இருந்த ஆளுங்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு வந்து உட்கார வச்சு கூட்டத்தை காட்டி அந்த கண்டன பொதுக்கூட்டத்தை நடத்தி முடிச்சாங்க. இனி இந்த வலையொலியில் எந்த ஒரு விரிவான காணொலியும் வராது. சோ காணொலியோட இணைப்பையும் புது யூடியூப் சேனலோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் போட்டு வச்சிருக்கிறேன். அங்க வாங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க. உங்களோட மேலான ஆதரவை தொடர்ந்து எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. மிக்க மகிழ்ச்சி, நன்றி.